இது என்ன புது கதையா இருக்கு? அடுத்த நாற்பது நாள் இந்தியாவுக்கு ஒரு போட்டி கூட இல்ல. யாருடன் அடுத்த மேட்ச்? எப்போது? சோ வெளியான தகவல் வாங்க பார்க்கலாம்.
சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் பிஸியாக இருக்கும் இந்திய அணிக்கு தற்போது மிகப்பெரிய விடுப்பு கிடைத்திருக்கிறது. இலங்கை தொடருக்கு பிறகு இந்திய அணி தனது அடுத்த போட்டித் தொடரை செப்டம்பர் மாதம் விளையாட இருக்கிறது. எப்போதும் தொடர்ச்சியான போட்டியில் விளையாடும் இந்திய வீரர்களுக்கு தற்போது நாற்பத்து மூன்று நாட்கள் விடுமுறை கிடைத்திருக்கிறது. இலங்கை தொடருக்கு பிறகு இந்திய அணி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக விளையாட உள்ளது. வருகின்ற செப்டம்பர் மாதம் பங்களாதேஷ் அணி இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. இந்த சுற்றுப்பயணத்தின் போது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கிடையே இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மற்றும் மூணு டி டுவெண்டி. இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கிடையேயான முதல் போட்டி செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் வைத்து நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் ஒன்னாம் தேதி வரை கான்பூரில் வைத்து நடைபெற உள்ளது. பங்களாதேஷ் அணியை தொடர்ந்து நியூசிலாந்து அணி அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளது. இந்த காலகட்டத்தில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கிடையே மூணு டெஸ்ட் போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த தொடருக்கான முதல் போட்டி வருகின்ற அக்டோபர் பதினாறாம் தேதி பெங்களூரில் தொடங்க இருக்கிறது. நவம்பர் ஒன்னாம் தேதி மும்பையில் நடைபெறும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியுடன் நியூசிலாந்து அணியின் சுற்றுப்பயணம் முடிவடைகிறது. இதன் பிறகு தென்னாப்பிரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் செய்யும் இந்தியா அங்கு நான்கு டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இருக்கிறது. எட்டாம் தேதி தொடங்கி நவம்பர் பதினைந்தாம் தேதி முடிவடைகிறது. இதனைத் தொடர்ந்து இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. அங்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஐந்து டெஸ்ட் போட்டிகளைக் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இதன் முதல் போட்டி நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பிரிஸ்பெனில் வைத்து தொடங்குகிறது. இந்திய அணியின் ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணம் ஜனவரி மூணு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிட்னியில் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியுடன் முடிவடைகிறது. இதன் பிறகு இங்கிலாந்து அணி இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் செய்து ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூணு ஒருநாள் போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாட இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.